வணக்கம். ஆதிபுரீஸ்வரர் கவச விழாவில் சிறப்பாக பணியாற்றியோருக்கு மண்டல குழு தலைவர் தலைமையில் சமபந்தி விருந்து. திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று ஆதிபுரீஸ்வரர் கவசம் திறக்கப்பட்டு மூன்று நாட்கள் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த மாபெரும் நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு அயராது உழைத்த துப்புரவு பணியாளர்கள், ஊடகவியலர்கள், தன்னார்வலர்கள், காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் ஆகியோரை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தியாகராஜ சுவாமி திருக்கோவில் சார்பில் சேவை பணியாளர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மண்டல குழு தலைவர் திமு தனியரசு அவர்கள் சிறப்பாக பணியாற்றிய அனைவரையும் கதராடை போற்றி பாராட்டினார். மேலும் அவர் சமபந்தி விருந்தில் அவர்களை அமர வைத்தும் தானும் அவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். இந்த நிகழ்வில் தியாகராஜ சுவாமி திருக்கோவில் உதவி ஆணையர் நற்சோனை சந்தானம், வசந்தி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். இச்சமபந்தி விருந்து நிகழ்வு சேவை பணியாளர்களுக்கு உற்சாகம் அளிக்கும் விதமாக அமைந்தது.